ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் கல்யாணி. கணேஷ். கல்யாணியின் குரல். அவன் சமையலறைக்கு போனான். கேசரி மணத்தது. என்னம்மா? உங்கள் அப்பா பூ மட்டும் வாங்கிட்டு வர மறந்துட்டாரு. ஒரு நட போய் வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கு சிந்தாமணி போகணுமேம்மா. என்ன பண்ணுறது, வெறுந்தலையா ரம்யாவை நிறுத்த முடியுமா? கணேஷ் கிளம்பினான். சென்ற வாரம் அவனுடைய தங்கை ரம்யாவை பெண் பார்த்துவிட்டு போயிருந்தார்கள். பையனுக்கும் அவனது பெற்றோர்களுக்கும் அவளை பிடித்துவிட பணம், நகை, சீர்வரிசை எல்லாம் பேசி முடிவாயிற்று. இன்று பையனின் அக்காவும் அவளின் கணவனும் வருகிறார்கள். டவுன் பஸ் வந்தது. கணேஷ் ஏறிக்கொண்டான். டிக்கெட்டை வாங்கி பாக்கெட்டில் செருகியவனின் பார்வையில் அந்த காட்சி பட்டது. முன்னால் நின்றிருந்த மனிதரின் ஜிப்பாவில் துருத்தி கொண்டிருந்த பர்ஸை ஒருவன் லாகவமாய் உருவினான். கணேஷ் முன்னேறி அவனை பிடித்து கன்னத்தில் அறைந்தான். பர்ஸ் எடுடா. எந்த பர்ஸ்? அதற்குள் அந்த மனிதர் ஜிப்பாவை தொட்டு பார்த்து அலறினார். பெரியவரே, இவன் தான் திருடிட்டான். என்னடா முழிக்கிற, எடு. பேருந்து நின்றது. அவன் பர்ஸை எடுத்து தந்தான். இந்தாங்க பெரியவரே, பத்திரமா வச்சுக்கோங்க. கண்டக்டர் பஸ்ஸை போலீஸ் ஸ்டேஷனுக்கு விட சொல்லுங்க. இவனை ஹேண்ட் ஓவர் பண்ணிடலாம் என்றான் கணேஷ். அதுவரை அமைதியாயிருந்த சக பிரயாணிகள் சலசலத்தார்கள். அங்கே போனால் லேட் ஆயிடும். ஆமாம், அதான் பர்ஸை திருப்பி கொடுத்துட்டானே, பேசாமல் விட்டுடலாம். ம், இவனை மாதிரி ஆளுங்களை சும்மா விட்டுடக்கூடாது. டிரைவர் சார், வண்டியை திருப்புங்க, கணேஷ் உறுதியான குரலில் சொன்னான். பேருந்து போலீஸ் ஸ்டேஷனை அடைந்ததும் அவனை ஒப்படைத்து விட்டு ரிப்போர்ட்டும் எழுதி கொடுத்துவிட்டு கணேஷ் சிந்தாமணிக்கு போய் பூ வாங்கி கொண்டு வீடு திரும்பிய பொழுது அவர்கள் வந்திருந்தார்கள். பின்வாசல் வழியாக சமையலறைக்கு சென்றான். ஏன் இவ்வளோ நேரம் என்றாள் கல்யாணி. சொன்னான். நமக்கு என்னன்னு சும்மா இருக்க மாட்டியே. சரி சரி, முன்னால போய் அவங்களோட உட்காரு. வெளியே வந்தான். இது என்னோட பையன் கணேஷ் என்றார் ராமச்சந்திரன். நமஸ்காரம், கை கூப்பினான். சிறிது நேரத்தில் மிதமான அலங்காரத்துடன் ரம்யா வந்தாள். டிஃபன் காஃபி முடிந்ததும் ஒரு முக்கியமான விஷயம் என்று ஆரம்பித்தாள் பையனின் அக்கா. என்னங்க? என் தம்பிக்கு ஸ்கூட்டர் ஒன்று வேணுமாம், அதையும் லிஸ்டில் சேர்த்துக்க சொன்னான். அன்னைக்கே எல்லாம் பேசி முடிவாயிடுச்சே, இப்போ திடீர்னு. சற்று வேகமாக பேசத் தொடங்கிய கணேஷை கையமர்த்தி விட்டு ராமச்சந்திரன், சரி வாங்கி கொடுத்துடுறோம் என்றார். உங்கள் பையன் என்னமோ சொல்ல வந்தாரே. ஒன்றுமில்ல, அவன் கிடக்கிறான். நீங்கள் சும்மா இருங்க. ஏற்கனவே நிறைய கடன் வாங்கி தான் செய்கிற நிலைமையில இருக்கோம். இதில் நீங்கள் பாட்டுக்கு நினச்சி நினச்சி கேட்டால் என்ன பண்ணுறது? ஊர் உலகத்தில் யாரும் கேட்காததையா கேட்குறோம். என் தம்பிக்கு இன்னும் அதிகமாக சீர்வரிசை செய்து பொண்ணு கொடுக்க தயாராக இருக்காங்க. அப்போ அங்கேயே போய் பொண்ணை எடுத்துக்கோங்க. கணேஷ் என்றார் ராமச்சந்திரன் பதறி. இனிமே கார் வாங்கி தந்தாலும் கூட உங்கள் பொண்ணு வேண்டாம் எங்களுக்கு என்று விருட்டென எழுந்தார்கள். ராமச்சந்திரனும் கல்யாணியும் மன்னிப்பு கேட்டும் சமாதானம் சொல்லியும் பயனில்லை. போதுமாடா, உனக்கு இப்போ திருப்தியா? உன் கோபத்தை எந்தெந்த விஷயத்தில் காட்டணுங்கிற விவஸ்தையே இல்லையா? பின்ன என்னப்பா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கன்னா ஏதோ கொம்பு முளைச்சவங்க மாதிரி இஷ்டத்துக்கு டிமாண்ட் பண்ணணுமா? இதெல்லாம் சகஜம், நாம தான் தாழ்ந்து போகணும். இன்ஜினியர் மாப்பிள்ளை, நல்ல இடம், இப்படி சொல்லியே தான் சீரழிகிறோம். கொஞ்சமாவது தன்மானத்தோடு இருக்கணும்ப்பா.
இனிமே இவளுக்கு வர்ற ஒவ்வொரு வரனையும் இந்த மாதிரி விரட்டிரு. சந்தோஷமா இருக்கும் என்றாள் கல்யாணி கண்ணீருடன். ரம்யாவுக்கு கல்யாணம் முடிகிற வரைக்கும் நீ எதுலையும் தலையிட வேண்டாம். கணேஷிற்கு வெறுப்பாய் இருந்தது. செருப்பை மாட்டிக்கொண்டு வெளியேறி கால் போன போக்கில் நடந்தான். மனம் அலைப்பாய்ந்தது. அவசரப்பட்டு விட்டேனோ? சற்று பொறுமையாக இருந்திருந்தால் ரம்யாவிற்கு இந்த இடமே அமைந்திருக்கும். நோ, இது இல்லாவிட்டால் இன்னொரு இடம். அதற்காக அவர்கள் சொல்வதற்கெல்லாம் தலையாட்ட வேண்டுமா என்ன? யோசித்து பார்த்ததில் தான் நடந்து கொண்ட விதம் சரியானதாகவே பட்டது அவனுக்கு. அப்பொழுது கணேஷ் அவனை பார்த்தான். சற்று முன்னால் போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைக்கப்பட்டவன். அவன் கணேசை நெருங்கி எகத்தாளமாக சிரித்தான். என்னவோ போலீஸில் விட்டுட்டா என்னை உள்ள தள்ளிடுவாங்கன்னு நீ நினைச்சியா? இன்ஸ்பெக்டரை கவனிக்க வேண்டிய விதத்தில் கவனிச்சேன், வெளியே வந்துட்டேன். அதே சிரிப்புடன் சொல்லிவிட்டு அவன் அகல கணேஷிற்குள் உணர்ச்சிகள் வெடித்தன. திரும்பவும் போலீஸ் ஸ்டேஷன் சென்றான். வாங்க என்றார் இன்ஸ்பெக்டர். பிக் பாக்கெட் அடித்த ஒருத்தனை கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் கொண்டு வந்து ஒப்படைச்சேன். என்ன சார் ஆக்ஷன் எடுத்தீங்க என்றான் நேரடியாய். ரிப்போர்ட் எழுதி கொடுத்தீங்க இல்லை, அதோடு விட்டுடுங்க. என்ன ஆக்ஷன் எடுக்கணும்னு எங்களுக்கு தெரியும். Stop it. அவன்கிட்ட இருந்து லஞ்ச பணம் வாங்கிக்கிட்டு சும்மா விட்டுட்டீங்க. நீங்களே இப்படி பண்ணினா சமுதாயம் எப்படி உருப்படும்? Mister, mind your words. மேலே ஏதாவது பேசுனீங்கன்னா உங்களை பிடிச்சி உள்ள தள்ளிடுவேன். தள்ளுங்க பார்க்கலாம். கணேஷ் கை நீட்டி ஆவேசமாக பேசினான். இன்ஸ்பெக்டர் எழுந்து அவனது சட்டையை பற்றினார். ஃபோர் not two, இங்கே வாயா, இந்த ஆளை லாக்கப்பில் தள்ளு, அப்பதான் புத்தி வரும். கணேஷிற்கு கோபம் கொப்பளித்தது. காரணம் இல்லாமல் ஒருத்தரை அரெஸ்ட் பண்ண முடியாது. ஸ்டேஷன் வந்து என்கிட்ட சட்டத்துக்கு புறம்பா பேசினதா கேஸ் புக் பண்ணிடுறேன் என்றார் இன்ஸ்பெக்டர். வீடு மகா அமைதியாய் இருந்தது. கவலை முகத்துடன் கல்யாணி, ரம்யா. கணேஷ் தலை குனிந்து உட்கார்ந்திருந்தான். எதிரே ராமச்சந்திரன். அப்பொழுதுதான் அவனை ஜாமீனில் அழைத்து வந்திருந்தார். வீட்டில் தான் உன் குணத்தை காட்டுறேன்னு நினச்சா வெளியிலேயுமா? ஸ்டேஷன் வரைக்கும் வந்து எத்தனை அவமானம் முன்னால். லஞ்சம் வாங்கிக்கிட்டு அந்த இன்ஸ்பெக்டர் தப்பு செஞ்சவனை தண்டிக்காமல் விட்டுட்டார். அதை கேட்க போனேன், அவ்வளவுதான். உலகத்தில் தினம் எவ்வளவோ அநியாயம் நடக்குது. நீ ஒருத்தன் எதிர்த்து நின்னா சாதிக்க போறியா? மௌனமாய் நின்றான். என்னதான் உன் தேவை? இந்த சமுதாயத்தை திருத்தணுமா? அவன் திடீரென உடைந்தான். இல்லப்பா, இப்போ என்னோட தேவையெல்லாம் அக்கிரமத்தை கண்டு சீரழிய சீறி எழாத மனசு. மற்றவங்க போல எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு குட்ட குட்ட குனிஞ்சு தாங்கிக்கிற பொறுமை, யார் எக்கேடு கெட்டு போனால் என்ன, நம்ம வரைக்கும் நாம் சந்தோஷமா வாழ்ந்தா போதுங்கிற சுயநலம், இதுதான் இந்த கணம் எனக்கு வேணும். அதை ஆண்டவன் கொடுத்தா போதும். சொல்லிவிட்டு மடியில் முகம் புதைத்து கணேஷ் அழத் தொடங்க அவனை பார்த்து ஆத்திரப்படுவதா இல்லை பரிதாபப்படுவதா என புரியாமல் நின்றார் ராமச்சந்திரன்.